So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லாரும் அடிக்கடி கேட்குற இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆக முடியுமா, இந்த இந்த எக்ஸாமுக்கு நான் லாஸ்ட்டாக போடுற வீடியோ இது. இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோவே நான் இது லாஸ்ட் இந்த எக்ஸாமுக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நான் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். அதை வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆக முடியும். அப்போ எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ இது கடைசி வீடியோ. நீங்கள் இது இன்னைக்கு பார்க்குறீங்க இந்த நிமிஷம் அப்படின்னா இந்த நிமிஷத்து வரைக்கும் நான் படிக்கலைன்னா ஓகே, இந்த நிமிஷத்து இந்த நிமிஷம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா என்னால் பாஸ் ஆக முடியும். நாளைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சா கூட கண்டிப்பாக பாஸ் ஆக முடியாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு நாள் கம்பன்சேட் பண்ணி பாஸ் ஆக முடியாதா அப்படின்னா, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் நம்ம யோசிச்சிட்டோம்னாலே அது கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஒரு ஒரு மாதம் ஆயிரும், ஓகேங்களா? இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள், ப்ரொகாஸ்டினேஷன் இதெல்லாமே இருக்குது அப்படின்னாலே நம்ம ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி இருந்திருக்கணும். ஸோ இப்போ இருந்து படிக்கலாம், படித்தா பாஸ் ஆக முடியுமா நான் ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்கன்னா முடியும்னு சொல்கிறப்ப அப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ முடியுமா, சரி அப்போ இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு படிக்கலாம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு படிக்கலாம்னா அந்த மென்டாலிட்டியை தான் டில் எக்ஸாம் வரைக்கும் இருக்கும். இல்லை லாஸ்ட் ஒரு மந்த் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஒன் மந்த் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு எல்லாமே படித்தேன், ஒரு மார்க்ல மிஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ இருந்து படிச்சா பாஸ் ஆகலாம். அப்போ எப்படி படிக்கலாம்? ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்களா, எல்லாம் கேட்பீங்க, இவ்வளோ நாள் நான் படிச்சுட்டு இருக்கேன், இது எப்படி ரெண்டு மூணு மாசத்துல படிச்சு படிச்சு பாஸ் ஆகிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்கல்ல முன்னாடி படிச்சவங்க. ஸோ அப்போ அவங்கள காம்பன்சேட் பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கும். அவங்க அவங்க இவ்வளோ நாள் படிச்ச டைமை நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா போட்டு படிக்கணும், ஓகேங்களா? அவங்க ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல கூட நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். ஏன்னா அவங்க ஆறு மாசம் கரெக்டாக படிச்சுட்டு வந்திருக்காங்க, எயிட் ஹவர்ஸ் படிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம டென் ஹவர்ஸ் படிச்சோம்னா தான் அந்த ரெண்டு மணி நேரத்தை அவங்க அவங்க படிச்ச எட்டு முன்னாடி படிச்ச எயிட் ஹவர்ஸை காம்பன்சேட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ எப்படி படிக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆறு ஒரு மூணு மாசத்துல முடிக்க முடியுங்கிறத பார்ப்போம். ஸோ சிக்ஸ் டு டென்த்ல இலக்கணத்தையும் புக் பேக்கையும் முதல் படிங்க. நான் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு என்ன ப்ரையாரிட்டின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதுபடி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இலக்கணம் புக் பேக்கை நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு படிக்கிறதுக்கு மேக்ஸிமமாக ஒன் மந்த் போதும், ஓகேங்களா? அதுக்காக ஒரு மாதம் ஃபுல்லாக இலக்கணம் புக் பேக் மட்டும் படிக்கக்கூடாது. நான் பின்னாடி தமிழும் அதே முதல் மாசத்துல தான் படிக்கணும், ஜிகேவும் அதே முதல் மாசத்துல தான் படிக்கணும். ஸோ முதல் மாதம் என்னென்ன படிக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டு டென்த் இலக்கணம் புக் பேக் படிங்க. இலக்கிய முறைநடை ஆல்ரெடி அழகுறையாக படிச்சிருந்தாலும் சரி, நான் படிக்கவே இல்லை புதுசாக படிக்க போறேனாலும் சரி, இதை ஃபர்ஸ்ட் முடிங்க, ஓகேங்களா? ஸோ முதல் மாதம் இதை முடிக்கணும். எதுல? தமிழ்ல, ஓகேங்களா? ஸோ முதல் மாதம் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சிக்ஸ் டு டென்த்ல பேலன்ஸ், சிக்ஸ் டு டென்த் பேலன்ஸ்னா என்னது? இலக்கியம் உரைநடை, ஓகேங்களா? அந்த இலக்கிய உரைநடை படிக்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் போதும் என்ன கேட்டா. ஏன்னா இலக்கணம் புக் பேக் முடிச்சிட்டிங்கன்னா இலக்கிய உரைநடைக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் போதும். ரிப்பீட்டடான இலக்கியம்ஸ் வரும், உரைநடையில நிறைய லெசன் தேவையில்லாம இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த என்ன செயற்கை நுண்ணறிவு, சயின்ஸு அது ரிலேட்டடாக நிறைய கொடுத்துருப்பாங்க, அதாவது தேவையே இல்லை. அந்த லெசன்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சிலபஸ் டாபிக் படி பார்த்தீங்கன்னா அழகாக டென் டேஸில் முடிச்சிடலாம். அதில் நைன்த்து டென்த்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி நைன்த்து டென்த்தில் சிலபஸ் டாப்பிக்கை மட்டும் படிங்க. நைன்த்லேயே அந்த செயற்கை நுண்ணறிவு அது இதுன்னு கசகசன்னு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்காதீங்க, ஓகேங்களா? இதுக்கப்புறம் புதுசாக படிக்க போறவங்களுக்கு சொல்கிறேன், அதுக்காக ஆல்ரெடி படிச்சவங்க படிக்காம இருக்க வேணா, இதுக்கப்புறம் படிச்சு எப்படி பாஸ் பண்ணலாங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ அப்படி படிங்க. அடுத்தது ஓல்டு புக்கு. ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் இதை இதை முடிச்சா ஒரு ஃபார்ட்டி டேஸில் முடிச்சிருவோம். இதை முடிச்சோம்னாலே நம்மளுக்கு ஒரு எயிட்டி கொஸ்டின் கன்ஃபார்மாக கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இப்படி முடிச்சிட்டோம்னா பே அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம முடிச்சாச்சு. அடுத்து டுவெண்ட்டி பர்சன்ட் படிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, அடுத்து டுவெண்ட்டி பர்சன்ட் எது? Old book, eleventh twelfth new book, old book, previous year question paper. இதை பார்த்தோம்னா தான் நமக்கு நைன்ட்டி ப்ளஸ் எடுக்க முடியும். இந்த ச இந்த சிலபஸை முடிக்கிறப்போ முடிக்கிறதுக்கு ஃபார்ட்டி டேஸ் எதுக்கு தேவைப்படாது. ஆனால் நான் ஏன் அந்த ஃபார்ட்டி டேஸ் கொடுத்துருக்கேன்னா, இந்த ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த முதல் ரெண்டு இருக்கு இல்லையா, சிக்ஸ் டு டென்த் இலக்கணம் book back, six to tenth balance இலக்கிய முறைநடை, அதை படிச்சிருக்கீங்க இல்லையா, அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே, ஓகேங்களா? அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே பாதி நேரம், ஒரு நாளைக்கு பாதி நேரம், நாலு மணி நேரம் தமிழ் படிக்கிறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரிவிஷன் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தான் old book, eleventh twelfth old book, previous question paper, syllabus ரிலேட்டடான டாப்பிக்கை பார்க்கணும், ஓகேங்களா? இப்படி பண்ணீங்கன்னா மூணு மாசத்துல தமிழை வந்து நைன்டி ப்ளஸ்க்கு சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. இந்த டார்கெட் கூட முடிக்கணும், அதுதான் மெயினான விஷயம். ஏன் இவ்வளோ நெருக்கி இங்கே முடிக்கிறோம் அப்படின்னா, இந்த நாற்பது நாள் நல்லா ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான், ரிலாக்ஸாக ரிவிஷன் பண்ணுங்கிறதுக்காக. அதே மாதிரி படிக்கிறப்போ டென்த்து நைன்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எயிட் டு சிக்ஸ்த்து படிங்க. அப்போதான் நமக்கு பின்னாடி டைம் போக போக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம பெருசாக முடிச்சிட்டோம், இது சின்னதுதான் முடிச்சுக்கலாம்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வீக்லி ஒரு டாபிக்னு போட்டிங்கன்னா கூட ஒரு பத்து டாபிக் கிட்ட தான் நியர்பை இருக்கும். ஒரு டூ மந்த்ஸ்ல நெருக்கி முடிச்சிடலாம், ஓகேங்களா? திருப்பி அடுத்த ஒரு மாதம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே அதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா அதை பாருங்க. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு மாசம்னா திருப்பி எயிட் ஹவர்ஸான்னு கேட்கக்கூடாது. ஒரு மாசத்துல என்னது ஃபோர் ஹவர்ஸ் நம்ம தமிழுக்கு யூஸ் பண்றோம் மூணு மாசமே. அப்போ ஒன்று டு ரெண்டு மணி நேரத்து மேக்ஸ் பார்க்கலாம். ஒன் ஹவர் பார்த்தாலே எனக்கு கேட்டால் போதுங்க. டெய்லி ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பெருசு, அதுவே சூப்பராக நல்ல மார்க் வாங்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கற்றுக்கிட்டோம், ரிவ்யூ ப்ராக்டிஸ் தானே பண்ண போகிறோம். ஒன் ஹவர் போதும். டெய்லி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸை போட்டு பாருங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக டாபிக் படிச்சாச்சு இல்லையா, போடுறீங்கன்னா ஒன் ஹவர் போதும், ஓகேங்களா? ஸோ ஒன் ஹவர் வந்துட்டு டெய்லி ஒன் மந்த் ஃபுல்லாக டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் தமிழில் ரிவிஷன் போடுறீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு ஒன் ஹவர் மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்படி பண்ணீங்கன்னா தாராளமாக ஒரு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி ப்ளஸ்ங்கிறது ஈஸியாக எடுக்கலாம், ஓகேங்களா? அட்லீஸ்ட் டுவெண்ட்டி எடுத்தாலே நமக்கு போதும். தமிழ் ஜிகே ஸ்ட்ராங் ஆகிட்டு மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி எடுக்கிறீங்கனாலே ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம்.
அடுத்தது ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மெயினானது இந்த திமிங்கலத்தை வந்து முதல் முடிச்சிட்டீங்க அப்படின்னா சைட் பை சைடு இது எல்லாத்தையுமே வந்துட்டு இதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இதை படிச்சிடலாம். இதுதான் கான்செப்ட். அதுக்காக ஒரு மாசம் ஃபுல்லா நான் இதை படிச்சுட்டு அடுத்த மாசம் ஃபுல்லா அந்த ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி சயின்ஸ் ஜாகிரபி படிச்சீங்க அப்படின்னா மூணாவது மாசம் ரெண்டுமே மறந்துடும். அதுக்கு இதுல வந்து நீங்க படிக்கிறத விட இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம படிக்கிறது மூணு மாசங்கிறதுக்காக சும்மா படிச்சுட்டு போக முடியாது. நம்ம நம்ம என்னதான் மூணு மாசம் எஃபர்ட் போட்டாலும் அது நம்ம மண்டையில இருக்கணும்ல, அதுக்கு ரிவிஷன் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஒரு பொருளை வாங்குறதை விட வாங்கிட்டோம் கையில இருக்கு அதை பாதுகாக்கிறதா ரொம்ப முக்கியம். அது மாதிரிதான் ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ அப்போ யூனிட் ஃபைவ் சிக்ஸ் பாலிட்டி இதை படிச்சீங்கன்னா நமக்கு எவ்வளோ ஃபிஃப்டி ஃபைவ் மார்க். எடுத்தோடனே நான் ஜாகிரபி படிக்கிறேன் சயின்ஸ் படிக்கிறேன்னு போகாதீங்க. ம் ஏன்னா அது மார்க் ரொம்ப கம்மி. இது இதை படிக்கிறதுக்கும் ஒரு மாசம் ஆகும், கண்டிப்பா ஒரு மாசம் ஆகும். அதனாலதான் ஒன் மந்த் கொடுத்துருக்கேன். ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி சயின்ஸ் ஜாகிரபி படிக்கிறதுக்கு தாராளமா ஒரு மாசம் ஆகும். ஆனா இதுல நமக்கு எவ்வளவு மார்க் கிடைக்கும்? இதுல ஒரு பத்து, இதுல ஒரு பத்து இருபது மார்க். இதே முதல் ஒரு மாசத்தை ஸ்டார்டிங்ல போட்டீங்கன்னா எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு மார்க். ஐம்பத்தஞ்சு மார்க் இருக்குன்னா பிரச்சனை இல்லை இல்லை நம்மளுக்கு. ஸோ அந்த ஐம்பத்தஞ்சு மார்க் இருக்கு அப்படிங்கிறப்ப இது நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால முதல் ஐம்பத்து முதல் மாசம் அதிக ப்ரையாரிட்டியா இருக்கிறத முடிச்சிருங்க. நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்கும், ஐம்பத்தஞ்சு மார்க்கு ப்ரிப்பேர் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அதுக்காக அதை விட்டுட்டு அதை முடிச்சதுக்கு அப்புறம் இதை படிக்க இதை இதை படி இதை வந்துட்டு சும்மா அப்படியே படிக்க கூடாது. அந்த அந்த ஐம்பத்தஞ்சுங்கிறது எவ்வளோ மார்க் நம்மளுக்கு? ஐம்பத்தஞ்சு மார்க்னா என்ன? செவன்டி ஃபைவ்க்கு ஐம்பத்தஞ்சு ஜிகேல எடுத்தாலே நம்மளால போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ இது தேவையே இல்லை. அதாவது ஃபுல்லா எடுத்தா நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பெரிய ஒர்த்தான யூனிட்டை படிச்சிருக்கோம், அப்படியே விட்டுறலாமா? காஸ்ட்லியா ஒரு பொருளை வாங்கிட்டு அப்படியே விட்டுருவோமா? அதை பாதுகாப்பு பண்ணுவோம்ல, அது மாதிரிதான். ஐம்பத்தஞ்சு மார்க் படிச்சிருக்கோம்னா அதை என்ன பண்ணணும்? கடைசி வரைக்கும் எக்ஸாம் முன்னத்து நாள் வரைக்கும் ரிவிஷன் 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 ரிவிஷன். அதை மண் மண்டைக்குள்ள அந்த பொருள் இருக்கா இருக்கான்னு பார்த்துக்கிட்டே பாதுகாப்பா வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் ரிவிஷன். ரிவிஷன் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த ஒரு மாசம், முதல் மாசம் அதை முடிக்கிறோம். ரெண்டாவது மாசம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி சயின்ஸ் ஜாகிரபியை படிங்க. ஓகேங்களா? படிக்கிறப்போ கண்டிப்பா ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா three to four hours G K spend பண்ணுங்க. ஸோ அதில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு இந்த science geography I N M history daily படிக்கிறீங்க. ஏன்னா புதுசாக படிக்கிறப்போ த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்களா? ஒரு லெசனுக்கே one hour one and half hour ஆகும். ஸோ அப்போ மீதி ஒரு மணி நேரம் இருக்குல்ல, அந்த ஒரு மணி நேரம் தயவு செஞ்சு இந்த ஐம்பத்தஞ்சு மார்க்கை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு காஸ்ட்லியான பொருள் மாதிரி. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்படிதான் வந்துட்டு சை ஜிகே படிக்கணும். ஓகேங்களா? இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி நியூஸ் பாருங்க, நான் நியூஸ் பேப்பர் பாருங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட் வீக்லேருந்து டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ. அந்த நோட்ஸை மட்டும் மேக் பண்ணி ஜஸ்ட் ஒரு டைம் ரீட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அஞ்சு யூனிட்ல அஞ்சு ஆறு யூனிட்ல கரண்ட் அஃபேர்ஸ்னா ஒன்று ரெண்டு மார்க் கேட்டாலும் அஞ்சு மார்க் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அது பெருசா நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான். இப்படி படிச்சீங்கன்னா தாராளமா ரெண்டு மாசத்துல ஜிஎஸ் முடிச்சிடலாம். மூணாவது மாசம் என்ன பண்றோம்? முதல் மாசமே ஐம்பத்தஞ்சு மார்க்குக்கு படிச்சாச்சு. ரெண்டாவது மாசம் அதை ரிவிஷன் பண்றோம், செகண்ட் ரிவிஷன். மூணாவது மாசம் என்ன பண்றோம்? திருப்பி அதை ரிவிஷன் பண்றோம். இப்போ இந்த ஐம்பத்தஞ்சு மார்க்கு மூணு டைம் ரிவிஷன் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு இந்த மாசமும் படிக்கிறோம், அடுத்த மாசமும் ரிவிஷன் பண்றோம். ரெண்டு டைம் ரிவிஷன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ ரிவிஷனும் முடிஞ்சு போர்ஷனையும் கவர் பண்ணிடலாம். இதை வந்து சொல்றது ஈஸி தான், நல்ல பிளான் மாதிரி தெரியும் கேட்குறப்ப. ஆனால் அதை முடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு நாளைக்கு வந்துட்டு eight to nine hours night late night கூட நீங்கள் படிக்கலாம். படிங்க, தப்பு இல்லை. ஏன்னா நம்ம லேஸ் லாட்டா லாஸ்ட்டாக தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இருந்து படிச்சா ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன எப்படி படிக்கணும்? ஓகேங்களா? So eight hours nine hours படித்தாலும் தப்பு இல்லை. ஆனால் ஒன் மந்த்ல முடிக்கிறதுங்கிறது கஷ்டம் தான். ஆனால் முடிச்சிங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதை யோசிச்சுட்டு படிங்க. ஓகே, ஸோ இதுக்கு தான் இதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ இருந்து படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஆனால் இதையே வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கேட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற கண்டென்ட்டுங்கிறது நம்ம நிறைய கண்டென்ட் படிக்கிறோங்கிறத விட எவ்வளோ ஞாபகம் வச்சு எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம், எந்த எதை படிச்சிருக்கோங்கிறது முக்கியம். எவ்வளோ படிச்சிருக்கோங்கிறத விட எதை படிச்சிருக்கோம், எப்படி படிச்சிருக்கோங்கிறது முக்கியம். ஓகேங்களா? ஸோ அப்போ ரிப்பீட் ரிவிஷன் இருக்கணும், டெஸ்ட் இருக்கணும், முக்கியமான போர்ஷன்ஸை நல்லா படிச்சிருந்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் தேவை. இன்னும் ஒரு பத்து நாள் வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ இருந்து படிச்சா பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் படிக்காதீங்கன்னே நான் சொல்லிடுவேன் ஃப்ராங்கா. ஏன்னா அந்த ரெண்டு மாசம் படிச்சு ஒரு மார்க்ல விட்டு ஃபீல் பண்ணி திருப்பி அடுத்த வருஷம் படி படிச்சுட்டு இதையே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், எனக்கு ஒரு மார்க்ல போயிடுச்சுன்னு கில்ட் ஆகிட்டே இருக்கிறதுக்கு இப்போ இருந்து படிச்சு பாஸ் பண்ணுங்க, இல்லைன்னா படிக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா படிக்கிறது வேஸ்ட் தான். ஒரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு படிக்கிறீங்கன்னா பதட்டம் தான் நம்மளுக்கு கிரியேட் ஆகும், அது கில்ட் ஃபீல் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. நான் அது ஏன் படிக்காதீங்க நெகட்டிவாக சொல்றேன்னா அப்போவாது இன்னிலிருந்து படிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ ஹெசிடேட் பண்ணிட்டே இருக்கீங்க படிக்கிறதுக்கு அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்து இப்போ பிளானாவது அட்லீஸ்ட் போடுங்க. மூணு மாதம் என்ன படிக்க போறோம்னு பிளான் போட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக போட்டு டெய்லி டிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வந்துட்டு நம்மளோட அக்கௌண்டபிலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்தடுத்து படிக்க மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.